ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று நடந்து முடிஞ்ச GROUP 4 எக்ஸாமில் ஜிகேல கொஸ்டின் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஃபஸ்ட்டு 25 கொஸ்டினுக்கான ப்ரூஃபை நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அந்த வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு 25 ஜிகே கொஸ்டின் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சொல்லியிருப்போம். இன்றைக்கி வந்து நம்ம 26வது கொஸ்டின்லேருந்து 50வது கொஸ்டின் வரைக்கும் இருக்கக்கூடிய GROUP 4 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2க்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மொத்தம் 25 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு 200 கொஸ்டின் இருக்கும். தமிழ் 100 கொஸ்டின் இருக்கும், ஜிகே 100 கொஸ்டின் இருக்கும். அதற்கான Test Schedule டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய குரூப் 2க்கான டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஜிகே மீதி இருக்கக்கூடிய 50 கொஸ்டினும் அதே மாதிரி தமிழும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ் தான் நிறைய பேர் கேட்குறீங்க, ஸ்கூல் புக்லேயே இல்லை எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ தமிழுக்கும் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தமிழுக்கும் நம்ம அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோவில் தமிழ் ஸ்கூல் புக்கிலேருந்து எவ்வளோ கொஸ்டின் வந்திருக்கோ அது எல்லாமே நம்ம வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஜிகேயில் அடுத்து 26வது கொஸ்டின்லேருந்து 50வது கொஸ்டின் வரைக்கும் இருக்கக்கூடிய கொஸ்டின் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குரூப் 2க்கான டெஸ்ட் பேட்சுக்கான Test Schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் 25 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். அதற்கான வேர் டு ஸ்டடி PDF எல்லாமே அந்த டெஸ்ட் ஷெடியூல்லே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம 26வது கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த கொஸ்டின் வந்து 11ஆம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் புக்கில் இருக்குது, யூனிட் 8ல் இருக்குது. ஓகேங்களா? 11th எக்கனாமிக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜிகே கொஸ்டின் வந்து டஃப்பாக எடுக்கணுங்கிறதுக்காக +1 +2லேருந்தே கேட்டிருக்காங்க. +1 +2 எக்கனாமிக்ஸ் பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேருந்து நிறைய கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் 10th வரைக்கும் தான் நீங்கள் ஜிகே படிச்சிருப்பீங்க. 11th 12th இந்த டைம் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து 127வது கொஸ்டின் பார்க்கலாம். 127வது கொஸ்டின் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா 11th ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் ஜிகே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 11th 12th இருந்தாங்க இந்த இடம் கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா 11th 12th கேட்பாங்க. ஆனால் வந்து இந்த அளவுக்கு 11th 12thலேயே கேட்டிருக்க மாட்டாங்க. 8th 9th 10th இருந்தால் மேக்ஸிமம் கொஸ்டின் வரும். மேக்ஸிமம் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா GROUP 4 எக்ஸாம்னாலே 9th 10th நிறைய கொஸ்டின் வரும். ஓகேங்களா? ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா 9th 10th விட உங்களுக்கு 11th 12th நிறைய ஃபோக்கஸ் பண்ணி கொஸ்டின் எடுத்திருக்காங்க. கொஸ்டின் டஃப்பாக எடுக்கணுங்கிற மைண்ட் செட்டில் தான் இது மாதிரி 11th 12th focus பண்ணி எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து 128வது கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டின் 9th Tamil புக்கில் இருக்குது, நாச்சியார் திருமொழி. GROUP 2 எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா 11th 12th தான் அதிக ஜிகே கொஸ்டின் வரும். ஆனால் இந்த டைம் வந்து குரூப் 4லேயே இந்த அளவுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து அந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 128வது கொஸ்டின் 9th Tamil புக்லேயும் இருக்குது. அடுத்து 12th ethics புக்லேயும் இருக்குது. ஓகேங்களா? 12th ethics புக்லேயும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது 129வது கொஸ்டின்.
ஸோ இந்த கொஸ்டின் ஸ்கூல் புக்கில் கிடையாது, வெளியிருந்தால் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் 130வது கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் வந்து 12th history 10th social புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 12th பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, 10th பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த புக்கோட கட்டிங்ஸும் நாங்கள் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து 131வது கொஸ்டின். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 12th பாலிட்டியிலேருந்து கேட்டிருக்காங்க. இந்திய நீதித்துறை அப்படிங்கிற லெசன்லேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் 11th 12th தான் மேக்ஸிமம் ஜிகே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ 11th 12th book யார் நல்லா படிச்சிருக்கீங்களோ அவங்க வந்து நல்லா ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். 1 or 2 question வெளியே போயிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் 132 வெளியே இருந்தால் எடுத்திருக்காங்க. அடுத்து 133. ஸோ மேக்ஸுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு இதிலே இந்த பிடிஎஃப்லேயே கொடுத்துருக்கோம். அடுத்து 134 மேக்ஸு. ஸோ அதற்கான சொல்யூஷன் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. 135 பார்க்கலாம். இது புக்கில் கிடையாது. 135. 136 புக்கில் இருக்குது. 12th எக்கனாமிக்ஸில் பணவியல் பொருளியல் அப்படிங்கிற லெசனில் இருந்திருக்கு. ஸோ அந்த டீட்டெயிலை வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம். அடுத்து 137. இது வந்து 11th economics. So இப்போ இந்த வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, 11th 12th மட்டுமே தான் கொஷின் வந்துக்கிட்டே இருக்குது திரும்ப திரும்ப. அடுத்தது 138வது கொஷின். இந்த கொஷின் இது எங்கே கேட்டிருக்காங்கன்னா 11th தமிழ்லேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது 5ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து ஒரு கொஷின் வந்திருக்கு. ஓகேங்களா? 5வது தமிழ் யாரும் படிக்கிறதில்ல, ஆனால் அதிலிருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்து 139வது கொஷின் 10th சோசியலில் சமூக சமய சீர்திருத்தம் அந்த லெசன்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷின் எங்கேயும் புக்கில் கிடையாது. அடுத்து 140வது கொஸ்டின் பாருங்கள்.
9ஆம் வகுப்பு சோசியலில் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் அதில் இருக்குது. அடுத்தது 141வது கொஸ்டின், இது வந்து 12th ஜாகிரஃபியில் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 142. இது வந்து 10th social இருக்குது, தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். ஸோ ஜிகே கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் 6th 9th 8th question சுத்தமாக இல்லைங்க. எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 10th 11th 12thலேயே தான் இருக்குது. ஸோ இந்த 143வது கொஸ்டின், இது வந்து 11th பாலிட்டியில் இருக்குது. அடுத்து 144 பார்த்திங்கன்னா 10th சோசியல்லையும் அடுத்துல 12th பாலிட்டிலையும் இருக்குது. ஓகேங்களா? 145 மேக்ஸு, 146 மேக்ஸு. ஸோ அதுக்கான சொல்யூஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் வந்து டெலிகிராம் குரூப்பில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த டெலிகிராம் குரூப் லிங்க்கு கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அதில் போய்ட்டு இந்த பிடிஎஃப் என்ன எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பிடிஎஃப் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிடிஎஃபை கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினும் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் நீங்கள் அதற்கேற்ற மாதிரி படிக்க முடியும். இப்போ ஸ்கூல் புக் படிக்கிறீங்க அப்படின்னா எப்படி படிக்கணும்னு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த பிடிஎஃப் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் இந்த பிடிஎஃபை நீங்கள் சேஃபாக எடுத்து வச்சுக்கோங்க டவுன்லோட் பண்ணி. ஓகேங்களா? ஸோ 147வது கொஸ்டின் புக்கில் கிடையாதுங்க, இது வந்து அவுட் ஆஃப் புக்கு தான். அடுத்து 148 8th சோசியலில் கிராம சமூகமும் வாழ்க்கை முறைகளும் அதிலிருந்து கேட்டிருக்காங்க. 149 புக்கில் கிடையாது. அடுத்தது 150 11th தமிழில் இருக்குது. ஓகேங்களா? தமிழ் திருக்குறள்லேருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இந்த 25 கொஸ்டினில் ஒரு 3-4 கொஸ்டின் தான் அவுட் ஆஃப் புக்குங்க. மீதி எல்லாமே வந்து புக்கில் இருக்கக்கூடியது தான். ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 50 கொஸ்டினுக்கான புக் ப்ரூஃப் எடுத்து கொடுத்துருக்கோம். ஓவராலாக பார்த்திங்கன்னா இந்த 50 கொஸ்டினில் ஒரு 6-7 கொஸ்டின் வந்து அவுட் ஆஃப் புக்காக இருக்கலாம். அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம புக்கில் இருக்காது. அதையும் நம்ம பார்த்துட்டு பார்த்தோம்னா ஒரு 6-7 கொஸ்டின் வந்து புக்கை விட்டு ஃபஸ்ட் 50 கொஸ்டினில் ஒரு 6-7 கொஸ்டின் புக்கில் இல்லாத கொஸ்டினாக இருக்கலாம். மற்றபடி எல்லாமே புக்கில் இருக்குங்க. என்னென்னா எல்லாமே 11th 12thலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம குரூப் 4னால நம்ம மேக்ஸிமம் நம்ம 10th வரைக்கும் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம் நிறைய பேர். 11th 12th எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் கொஸ்டின் டஃப்பாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, குரூப் 2வாக இருந்தாலும் சரி, நீங்கள் 11th 12th நல்லா டெப்த்தாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஃப். ஓகேங்களா? அதனால் 11th 12த்தும் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கொஸ்டின் டஃப்பு தான். ஏன்னா எல்லாமே +1 +2வே ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. மேக்ஸிமம் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா +1 +2ல் மட்டுமே தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம 50 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த 50 கொஸ்டின்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 40 கொஸ்டினாவது 11th 12th மட்டுமே இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது 10th standard level தான் எக்ஸாம்னு சொல்லிவிட்டு 11th 12th கேட்குறாங்க அப்படின்னா அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா கொஸ்டின் செட் பண்ணுறவங்க எப்படியோ அப்படி தான். நம்ம 11th 12th கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ காம்படிஷன் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க ஃபில்டர் பண்ணுறதுக்காக கொஸ்டின் ரொம்ப டெப்த்தாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம 11th 12th focus பண்ணி தான் படிச்சாகணும். ஓகேங்களா? நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸில் மீதி இருக்கக்கூடிய 50 ஜிகே கொஸ்டினும் தமிழும் நம்ம பார்க்கலாம். தமிழ் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம அடுத்தடுத்து இன்னும் ஒன் டேக்குள்ளே நம்ம எல்லாமே ஃபுல்லாமே அப்டேட் பண்ணிடுறோம். நன்றி, வணக்கம்.